அர்க்கானி, இங்க பாரு. இங்க என்ன பாரு.
ம், சொல்லுங்க மாமா.
அங்க நவமித்ரா உன்னை விழிச்சிட்டே இருந்தாங்க, நீ வந்துட்டே இருக்க.
எனக்கு யாருக்கிட்டையும் பேச வேண்டாம்.
ஏன்?
நான் எங்க கிராமத்துக்கு போறேன்.
கிராமத்துக்கு போறியா? யார்கிட்டயும் பேச வேண்டாம்னு சொன்ன, ஏன்னு கேட்டா கிராமத்துக்கு போறேன்னு சொல்ற. என்ன ஆச்சு அர்க்கானி? அர்க்கானி, நவமித்ரா அனினாவும் ஏதாவது தப்பா பேசினாங்களா?
ம். ம்.
அப்புறம் என்ன நீ இப்போ ஏன் கிராமத்துக்கு போற?
எனக்கு இங்க வேண்டாம்.
அதான் ஏன்?
நான் நம்பினவங்க யாரும் எனக்கு நம்பிக்கை கொடுக்கல, அதனால எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் போறேன்.
யார் உனக்கு நம்பிக்கை கொடுக்கல? நீ யாரை நம்பி இருந்த? அப்படின்னா நீ படிக்க வரலையா?
படிப்பா.
ஆமா, நீ படிக்க தானே வந்த?
ம்.
சொல்ல அர்க்கானி, படிக்க தானே வந்த?
ம்.
அப்புறம் இப்ப திடீர்னு ஊருக்கு போறேன்னு சொல்ற, எப்படி? இப்ப நீ இதை பாதியிலே விட்டுட்டு போறியா? டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு?
ம்.
இதுக்கு எதுக்கு நீ படிக்க வந்த? சொல்லு, இதுக்கு எதுக்கு நீ படிக்க வந்த? இப்படி பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்றதுக்கா?
அது
இங்க பாரு அர்க்கானி, பொண்ணுங்களுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம். யாரையும் நம்பணும்னு சொல்லாத, உன்னை மாத்திரம்தான் நீ நம்பணும். உன்னை தவிர மத்த யாரையாவது நீ நம்பலன்னு வச்சுக்கயேன், அது நிரந்தரமா நம்ம கையில இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாம நீ நம்பிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில தேவையா? இல்லம்மா, அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லாதது. இப்ப நீ இவ்வளோ நாளா வேற யாரையோ நம்பிட்டு வந்திருக்க. நீ உன்னை மாத்திரம் நம்பியிருந்தாலே இன்னற்போ உன் வாயிலிருந்து டிஸ்கண்டினியூ பண்ணணுன்ற வார்த்தையே வந்திருக்காது.
அது
தயவு செஞ்சு சொல்றேன், இன்னொரு வாட்டி நீ போறேன்னு மட்டும் சொல்லிடாத. எனக்கு சுத்தமா இஷ்டப்படல. அதை தவிர வேற எதா இருந்தாலும் பேசு. உன் மனசுல இருக்கிறத கொட்டணும்னா கொட்டு. அப்புறம் என்னையும் அனினாவையும் நீ தப்பா எதுவும் நினைச்சிட்டு இருக்காத. அனினாவுக்கு வேற ஒரு லைஃப் இருக்கு. ஆனா நானும் அனினாவும் காதலிச்சது உண்மைதான், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். இப்போ அவங்களுக்குன்னு வேற ஒரு லைஃப் வந்துடுச்சு. அதை மட்டும்தாம்மா நீ பார்க்கணும். தேவையில்லாததெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காதே, புரியுதா? அப்புறம் காலேஜை டிஸ்கண்டினியூ பண்ண போறேன்னு முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுக்காத. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அப்புறம் நான் மாத்திரம் காலேஜ் போகிறதுக்கு எனக்கு இப்போ என்னமோ மாதிரி இருக்கு உன் கூட போயிட்டு. அதனால நீயும் வேணும் எனக்கு. சரி, நான் போகிறேன். ஆஃப்டர்நூன் சோறு சாப்பிடும்போது டைனிங் டேபிள் வா.
ம்.
மாமா என்ன சொல்லிட்டு போகிறாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாம் மொட்டை மொட்டையாக சொல்லிட்டு போனா எனக்கு எப்படி புரியும்? ஒருத்தங்களுக்கு புரிகிற மாதிரி எதுவும் பேசவே தெரியாதா? அப்போ நான் ஊருக்கு போக வேண்டாமா? நான் போகலான்னு மைண்ட் செட்டோட இருந்தேன். இப்போ மாமா போக வேண்டான்னு சொன்னதும் குழம்பி போயிருக்கேன். என்ன பண்ணுறது? சரி, மாமா சொன்ன மாதிரி ஊருக்கு போகாமல் இங்கே இருக்கலாம். ஆனால் நான் அனி நான் நவமித்ரா கிட்ட எப்பவும் பேசவே மாட்டேன். மாமாவுக்கு நான் இல்லாமல் காலேஜ் போக பிடிக்கலையா? அப்போது நான் காலேஜ் போவேன். அவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும் பேசவே மாட்டேன். எப்பயும் பேசவே மாட்டேன். என்கிட்ட எல்லாம் மறைச்சாங்கல்ல, எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும். என்னை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை, அப்படியே ஊற்றி மறைச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மாத்திரமா மாமாவும் தான் மறைச்சாங்க. மாமா கிட்டேயும் எது ரொம்பலாம் பேச்சே வச்சுக்க மாட்டேன். இனி நான் உண்டு, என் படிப்பு உண்டு. ஆனால் இதுலேயும் ஏதாச்சும் கொலப்படி நடந்துச்சே, நான் இங்கே இருக்கவே மாட்டேனே. நான் எங்கள் கிராமத்துக்கு போயிடுவேன். எனக்கு எனக்கு நினைக்கும் போது பிடிக்கவே இல்லை.
அப்புறம் இப்போ அழுவிய நிறுத்துற மாதிரி இல்லை, எப்போன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி வரேன். சும்மா சும்மா அழுதுட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை.
உனக்கு என்ன, எனக்கு தானே பிரச்சனை, அதனால நீ இஷ்டம் போல பேச தான் செய்வ.
அது சரி, இப்போ எதுக்காக அழுதுட்டே இருக்கீங்க? அர்க்கானிக்கும் கஷ்டமா இருக்கும். அவங்களோட காதல் கதை உங்களுக்கே தெரியும் இல்லையா? அப்படின்னும் போது நீங்க அதையே நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணவே கூடாது. நீங்க உங்க பக்கம் இருந்து யோசிக்காதீங்க, அவங்க பக்கம் இருந்து யோசிங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நீங்க அமைதியாயிடுவீங்க.
அப்போ என்ன யாரும் புரிஞ்சுக்க வேண்டாம். ம்
உங்களை புரிஞ்சுக்க தான் நான் இருக்கேன்ல. எனக்கு தெரியும் அனினா, எல்லா விஷயத்தையும் வரும்னு சொன்னாங்க. நான் எதுவும் தப்பா நினைக்கல. நீங்களும் அதை நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டாம். எங்க நான் தப்பா நினைச்சிட்டேனோன்னு நினைச்சு. இந்த விஷயம் எனக்கு எதுவும் தப்பா தோணவே இல்லை. அந்த பெண்ணு கொஞ்சம் ஓவரா தான் பேசியிருக்கா. எல்லாருமே நம்மளை புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? இப்படிப்பட்டவங்களும் இருப்பாங்க இந்த உலகத்துல. அதெல்லாம் தாண்டி வரணும் நம்ம. கண்டிப்பா உங்களை பத்தி அருக்காணிக்கு நல்லா தெரிய வரும். அப்போ உங்ககிட்ட அவங்க நல்லா பேசுவாங்க பாருங்க. நீங்க எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க.
ம்.
நீ எதுவும் தப்பா?
சேச்சே, நான் அப்படிலாம் ஒண்ணுமே நினைக்கல. நேத்ரன்னு வரும்னு என்கிட்ட தயங்கி தயங்கி தான் இதெல்லாம் சொன்னது. அப்ப அவங்களும் கேட்டாங்க, நீங்க எதுவும் தப்பா நினைக்கலன்னு. எனக்கு தப்பா நினைக்கவே தோணல. இதுல அப்படி என்ன இருக்கு? நீங்க ஃபர்ஸ்ட் லவ் பண்ணிருக்கீங்க, அதை சொல்லி காமிச்சா அவ. இது ஆல்ரெடி நேரமே எனக்கு தெரிஞ்சது இல்லையா? எனக்கு அப்படி தப்பா நினைக்கவே தோணல. அர்க்கானிக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. அவ ரொம்ப சின்ன பொண்ணு, கொஞ்சம் லேட்டா ஆகும், ஆனா புரிஞ்சுக்குவாங்க. உங்களை பத்தி ஃபுல்லா தெரிய வரும்போது கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. அதனால அனினா, இப்படி சும்மா அழுது அழுது இருக்காம என்கிட்ட ஏதாச்சும் கோவப்பட்டு பேசுங்க. உங்க கோவத்தை பார்க்காம எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
எதை?
அது வந்து உங்களோட கோவத்தை பார்க்காம எனக்கு என்னமோ மாதிரி இருக்குன்னு சொல்றேன்.
ஏண்டா நீலாம் விளங்குவியா?
<laughs> ஏன் அனினா, நான் இப்ப எப்படி இருக்கேன்?
ம், பொறுக்கி மாதிரி இருக்க.
அப்படியா தெரியுறேன்?
ஆமாண்டா, அதுவும் வீட்டில் பொறுக்கிற பொறுக்கி இல்லை, தெரு பொறுக்கி மாதிரி தெரியுது.
ஆஹா, அப்புறம்?
அப்புறம் டியூப் லைட்.
ஆ, அதோ அங்க இருக்கு பாருங்க.
நான் ஏன் அங்கே பார்க்கணும்? என் கண்ணு முன்னாடியே நிற்கிது டியூப் லைட்டு. நான் ஏன் கஷ்டப்பட்டு திரும்பி டியூப் லைட்டை பார்க்கணும்?
<laughs>
எதை திட்டினாலும் சிரிச்சுக்கிட்டே நில்லு, வெக்கமே இல்லைடா உனக்குலாம்.
ம், சரி போதும், thank you.
உனக்கு நான் என்னத்தை இப்போ வாரி வாரி கொடுத்தேன்னு thank you சொல்கிற?
இவ்வளோ நேரம் உங்க திட்ட கேட்காம என்னமோ மாதிரி இருந்துச்சு. இப்போதான் ஃபீல் பெட்டர்.
திருந்தாத ஜென்மம்.
எஸ், நானே நானே.
ரியா, நீ எப்போல இருந்துட்டு அப்படிலாம் ஆன?
உங்க திட்ட வாங்கி வாங்கி பழகிடுச்சுப்பா. அது இல்லாம என்னமோ மாதிரி இருக்கு.
ஏன்டா அப்படி பேசுற நீ?
உண்மையா சொன்னேன்.
ம்.
Thank you, கோபமே வராம கோபப்பட்டதுக்கு.
ஏய், எனக்கு நிஜமாவே கோவம் வந்துச்சு.
ம், அப்படியா?
ஆமாண்டா.
ம், சரி நம்புறேன்.
நம்புறியா? ம், சரி போதும். ம், நீ என்ன ஆஃபீஸ் போல?
அப்பாடி, இப்போ வச்சு கேட்க தோணுச்சே. நான் ஆஃபீஸ் போகணும். நீங்க அழுது அழுது இருக்கவே எனக்கு போக முடியாம இருந்துச்சு. இப்போ ஓகே, இப்போ போலான்னு முடிவு எடுத்திருக்கேன். ம், எப்படி நான் போகட்டா?
ம், போக போறியா?
<laughs> இப்போ என்ன, நான் போகக்கூடாதா?
ம், இல்லை, உன் விருப்பம். உனக்கும் வேலைலாம் இருக்கும்ல ஆஃபீஸில்.
<laughs> சரி சரி, நான் போகல. அப்படியெல்லாம் முகத்தை வச்சிட்டு இருக்காதீங்க.
ம், அப்போ நீ போகலையா?
ம், போகல.
<laughs>
சந்தோஷமாச்சா?
ம்.
சரி, வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போகட்டுமா?
ம், அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா?
<laughs> கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
ம், வா வா, சீக்கிரம் போகலாம்.
சரி.
என்னடா டாக்டர் இப்ப கண்ணு முழிச்சிட்டு வான்னு சொன்னாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் முழிக்கல?
இருடா, இன்னும் கொஞ்ச நேரம் கூட ஆகலாம், வெயிட் பண்ணு.
ம் ம் இரும்புறா, இப்ப முழிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
அம்மா.
ஐயோ டேய், தலை வேதனைக்குது போலடா.
நீ அப்படியே மின்னாத நின்னா மதி.
சரி.
நீங்க?
நான் ராகேஷ்.
ஆ, லாரி இடிச்சது.
ம், ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ஆமா, ஒன்றும் இல்லை. எலி டாக்டர் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க.
ஆ?
வீட்டுக்கு போகலாம்.
ஆ, தலை.
தலையில ஒன்றும் இல்லை, சின்னதா அடி.
ஓ.
வீட்டுக்கு போலாமா?
ம். ஏங்க இவங்க என்ன எல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ணாத மாதிரி போகலாமான்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணும் போகலான்னு சொல்றா. என்ன நடக்குதுங்க? எனக்கு இப்ப ஒண்ணுமே புரியல. அந்த பொண்ணுக்கு ஏதாவது கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்ல? எதுவும் சொல்லாம இருந்தா நல்லா இருக்காது. அந்த பொண்ணுக்கு இவர் பிளட் கொடுத்திருக்காரு, இது ஏதோ அந்த பொண்ணுக்கு தெரிவிக்க வேண்டாமா?
அதுதான் அவனே வேண்டான்னு சொல்லிட்டான்ல.
பிளட் கொடுத்தவங்களே நான் தான் உங்களுக்கு பிளட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு போய் சொல்லுவாங்க. வாங்க, அந்த பிரதர் அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம சொல்லாமலே இருக்கணுமா? நான் போய் சொல்ல போறேன்.
kavi வேண்டாண்டி, அவன் வேண்டான்னு சொல்லியிருக்கான், ஞாபகம் இருக்குல்ல?
அப்போனா அந்த பொண்ணுக்கு இது எதுவுமே தெரியாம இருக்குமா?
ம், ஆமா.
தெய்வமே.
என்னடி?
இல்ல, ஏதோ தப்பு பண்ணிட்டு மறைச்ச மாதிரி இல்ல ரெண்டு பேரும் இருந்து மறைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல நானும் உங்களுக்கு உடந்தையா இருக்கேன். என்ற தெய்வமே, முடியல.
கொஞ்ச நேரம் அமைதியா நில்லுடி. யாருன்னு எடுத்து பேசுடி, பார்த்துட்டே இருக்க.
அம்மா தான்.
அத்தையா, பேசு.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
kavi, எங்கம்மா இருக்க?
ஹாஸ்பிட்டல்ல இருக்கேம்மா.
ஹாஸ்பிட்டல்லையா? யாருக்கு என்னாச்சு?
இல்லம்மா, அன்னைக்கு இவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நாங்க டெலிவரி பண்றதுக்காக போயிட்டு இருந்தோமா, அப்போதான்.
இப்போ எப்படிம்மா, பரவாயில்லையா உங்களுக்குலாம்?
ஆ, குழப்பம் இல்லைம்மா, சரியாச்சு.
ஓ அப்படியா, சரி சரிம்மா.
நீங்க என்னம்மா திடீர்னு விழிச்சிருக்கீங்க?
இல்லை kavi, அம்மம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா. நான் இப்போதான் உங்கள் அப்பாவுக்கு விழிச்சு பேசினேன். கவியும் மாப்பிளையும் எங்கெங்க இருக்காங்க, நான் உங்களை கொஞ்சம் கூப்பிடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரின்னு தான் சொன்னாங்கம்மா.
ஏம்மா, அம்மம்மாக்கு என்னாச்சு?
kavi என்ன ஆச்சுடி?
அம்மாச்சிக்கு உடம்பு சரியில்லையா?
உங்க அம்மாச்சிக்கா?
யாருமா, மாப்பிள்ளையா?
ஆமாம்மா, நீங்க சொல்லுங்க, இப்போ என்ன பண்றாங்க? அம்மாச்சியா வீட்டுக்கு விളിச்சாலும் வரவும் மாட்டாங்க. இனி நம்ம என்னதான் பண்றது?
இல்லைம்மா, நான் இந்த வாட்டி விழிச்சேன். அதனால தான் உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி நான் கேட்டேனே. ரெண்டு பேரையும் கொஞ்சம் கூப்பிட்டுக்கிறேன், ஆட்டோவில் தான் நீங்கள் கூட்டிகிட்டு வர்ற மாதிரி இருக்குமா.
என்னம்மா சொல்றீங்க? அம்மம்மா வீட்டுக்கு வராங்களா?
ஆமாம்மா, நான் கேட்டுட்டேன், எப்படியோ வரேன்னு சொல்லிட்டாங்க.
அப்பாடி, சந்தோஷம்.
என்னடி? ம்.
சரி, நீ மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் கொடு, நானும் சொல்கிறேன் மாப்பிள்ளைக்கும்.
இல்லம்மா, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் சொல்றேன்.
அப்படியா, சரிம்மா, நீ போய் பார்த்து கூட்டிட்டு வா. பாவம் அவங்க முடியாம இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு வா என்னம்மா, கைப்பிடிச்சி.
ம், சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, பார்த்து வாங்க, வைக்கிறேன்.
ஏய், என்னடி?
என் அம்மாவோட அம்மா இருக்காங்கல்ல, அம்மம்மா.
இருக்காங்களா?
ம், இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
ஏண்டி உடம்பு சரியில்லைன்றதை இவ்வளவு சிரிச்சுட்டே சொல்ற?
ஐயோ, நான் அதுக்காக சிரிக்கல.
பின்ன?
அம்மம்மா நம்ம வீட்டுக்கு வரேன்னு சம்மதிச்சிருக்காங்க.
ஏன், இதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு வந்ததே இல்லையா?
வந்திருக்காங்களே.
அப்புறம் என்ன?
இல்ல, இனி அம்மம்மாக்கு வையல்ல, அவங்க சரியா வர வரைக்கும் இங்க தான் இருப்பாங்களே. ஆனா இதுக்கு முன்னாடிலாம் வந்தாங்கன்னா 2 நாள் மேல தங்க மாட்டாங்க, சட்டுன்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ இந்த வாட்டி வராங்க இல்லையா, உடம்பு சரியா வர வரைக்கும் இங்க தான் இருப்பாங்க எப்படி இருந்தாலும்.
<laughs> ஏண்டி, உங்க அம்மா ஒன்னா உனக்கு ரொம்ப இஷ்டமோ?
பின்ன எவ்வளோ ஜாலியா இருக்கும் தெரியுமா? அம்மம்மா வந்தாலே ஏதாவது கதை சொல்லிட்டே இருப்பாங்க, ஜாலியா இருக்கும்.
ம்.
வருவாங்கல்ல, நீங்க பார்க்க தானே போறீங்க, பாருங்க எங்க அம்மம்மாவை.
ம், சரிங்க மேடம்.
சிஸ்டர், என்னாச்சு?
அது
அதுவாடா, அவங்க அம்மாவோட அம்மாவுக்கு வையாமா, அதனால இனி எங்க வீட்டில தான் வந்து இருக்க போறாங்களாம்.
ஓ.
இனி அவங்கள விழிச்சிட்டு போய் வீட்டில் விடணும்.
ஓ, சரி சரிடா.
சரி வா, ஃபர்ஸ்ட் நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன், அதுக்கப்புறமா நாங்க போறோம்.
இல்லடா, நீ உங்க அம்மச்சியை கூப்பிட்டு போங்க, நான் எப்படியாவது பார்த்து போய்க்கிறேன். அதான் கேப் இருக்குல்ல, புக் பண்ணிக்கிறேன்.
டேய் வாடா, உங்களை ட்ராப் பண்ணிட்டு அப்புறமா அவங்கள போய் நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
சரிடா. சிஸ்டர் முகத்துல ஆனந்தம் தாண்டம் ஆடுது.
ம், அவங்க அம்மச்சி அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும் போல.
ம், சரி சரி.
சரி, அந்த பொண்ணையும் பார்த்து விழிச்சிட்டு வா.
ஆ, சரிடா.